சத்குரு ஒன்றும் மறைய போவதில்லை. சத்குருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சத்குருன்னா அவன் உடல் மண்ணில் விழாது. அப்போ இங்கே இருக்கிறவன் உடலெல்லாம் மண்ணில் விழும்போது அவன் எப்படி சத்குருவாக முடியும் சொல்லு? மனிதனுடைய உடல் தான் மண்ணில் விழும், மகானுடைய உடல் மண்ணில் விழாது. பல மகான்கள் இந்த ஆன்மாவை பதப்படுத்தி இந்த மக்களுக்காக வாழ்ந்துருக்கிறாங்க. இதை உணர்ந்தவங்களால மட்டும்தான் உணர முடியும், எல்லாராலையும் உணர்ந்துட முடியாது. பல கோடி மகான்கள் நமக்காக இன்னும் இந்த உலகத்தில் இறைவங்கிட்ட போராடி நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்துன்னு இருக்காங்க. ஆனால் அது எல்லாராலையும் உணர முடியாது. ஆனால் சும்மானா என்னுடைய தகுதி இல்லாத எனக்கு நான் சித்தரு, புத்தரு, மகானு, சத்குரு இதையெல்லாம் என்ன பண்ண போகிறான் அத்தனை பேர் வச்சுக்கின்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக ஒரு கதை சொல்லுவார். ஒரு மாணவன் படிக்கிறான். படி